அன்பான பக்தர்களே, இன்று நம்ம ஆன்மீகப் பயணம் நம்மை அழைத்துச் செல்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தின் கிருஷ்ணாபுரம். இங்கு அருள் புரியும் பெருமாள் வெங்கடாச்சலபதி பெருமாள். இந்த திருத்தலத்தின் சிறப்பே என்னவென்றால், இங்கு காணப்படும் கலைச்சிற்பங்கள், மண்டபங்கள், பெருமாள் அருள்வாக்கு எல்லாம் பக்தர்களை மெய்மறக்கச் செய்கிறது. வரலாறு. இந்த கோவில் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. குறிப்பாக மாதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அளவில் சிற்பக்கலை வளர்ச்சி பெற்றது. அந்த காலத்தில் கிருஷ்ணாபுரம் கோவில் ஒரு சிற்பக் களஞ்சியம் என்று புகழப்பட்டது. மூலவர் வெங்கடாச்சலபதி பெருமாள் திருப்பதி வெங்கடேச பெருமாள் போல திகழ்கிறார். தாயார் ஸ்ரீபதேவி பூதேவி சமேதமாக அருள் புரிகிறார். பெருமாள் சாந்தம் நிறைந்த முகம், கருணை பொங்கும் திருக்கோலம் கொண்டு பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவர். தல புராணம். புராணக் கதைகளில் சொல்லப்படுவதாவது, இந்த இடத்தில் முனிவர்கள் நாராயணனை தியானித்தனர். அவர்களின் தவத்திற்கு பெருமாள் தோன்றி, இங்கு நான் எப்போதும் என் பக்தர்களுக்கு அருள் புரிவேன் என்று கூறியதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இங்கு தரிசனம் செய்தால் திருப்பதி தரிசன புண்ணியம் கிடைக்கும் என்று மக்கள் நம்புகின்றனர். கோவில் அமைப்பு. அருமையான ராஜகோபுரம் கொண்ட இந்த கோவில் உள்ளே நுழைந்தவுடனேயே பெருமையின் உணர்வு தருகிறது. முக்கிய சிறப்பு நூற்றுக்கால் மண்டபம். நூற்றுக்கால் மண்டபம். இதில் உள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் உயிருடன் பேசுவது போல. யானைகள், குதிரைகள், வீரர்கள், விலங்குகள் எல்லாமே கல்லால் ஆனவை. கருவறை பெருமாள் சாந்தமாக அமர்ந்து பக்தர்களை அரவணைக்கிறார். திருவிழாக்கள். வருடாந்திர பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி பெரும் திரளான பக்தர்கள் தரிசிக்க வருவார்கள். பவித்ரோத்சவம், ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம் போன்றவை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகின்றன. சிறப்புகள். இந்த கோவிலின் சிறப்பே சிற்பக்கலை. கல்லால் செய்யப்பட்ட நூற்றுக்கால் மண்டபம் உலக புகழ் பெற்றது. பக்தர்கள் திருப்பதிக்கு செல்ல முடியாத போது கிருஷ்ணாபுரம் வந்தால் அதே புண்ணியம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். திருமணத் தடைகள், பிள்ளைப்பேறு, கல்வி முன்னேற்றம், ஆரோக்கியம் ஆகியவற்றுக்காக மக்கள் இங்கு தரிசனம் செய்கிறார்கள். பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் திருப்பதி தரிசன புண்ணியத்தை நாங்கள் இங்கு பெற்றோம் என்று பகிர்கிறார்கள். சிலர் வாழ்க்கையில் பெரிய சிக்கல்களிலிருந்து விடுபட்டதாக கூறுகிறார்கள். ஆன்மீக பாடம். இந்த தலம் நமக்கு சொல்லும் செய்தி, பெருமாளை உண்மையான அன்புடன் வணங்கினால் அவர் எப்போதும் அருகிலேயே இருக்கிறார். கலை, ஆன்மீகம், பக்தி மூன்றையும் ஒன்றாக கலந்த தலம் இது. அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணாபுரம் வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவில். இங்கு தரிசனம் செய்தால் திருப்பதி புண்ணியம், குடும்ப வளம், ஆரோக்கியம், பிள்ளை பேறு, கல்வி முன்னேற்றம் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.